வாழ்க வளமுடன். இன்னைக்கு சுவாமி விவேகானந்தர் பொறுத்து ஒரு சின்ன நினைவூட்டல், மேலும் அவருக்கும் எனக்கும் உள்ள ஒத்திசைவு. அவர் சிக்காகோவில் ஆற்றிய சொற்பொழிவுடைய சாரம், அவருடைய பொன்மொழிகளில் என்னை கவர்ந்த சில பொன்மொழிகளை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு முயற்சி. கடல் அலைகள் எவ்வாறு ஓயாமல் வீர முழக்கம் இட்டு கொண்டிருக்கிறதோ அதே போல விவேகானந்தரின் பொன்மொழிகள் நம்முடைய செவிகளில் எப்பொழுதும் வீர முழக்கமிட்டு கொண்டே இருக்கட்டும், நம்மை வழிநடத்தட்டும். வாருங்கள், கடல் அலையோடு விவேகானந்தரின் பொன்மொழிகளை நினைவு கூர்வோம். அவருடைய இளமை பருவம் மிகுந்த நினைவாற்றல் கொண்டதாகவும், சிறந்த விளையாட்டு வீரராகவும், இசைப்பிரியராகவும், தியானம் பயின்றவராகவும், பகுத்தறிவாளராகவும் திகழ்ந்திருக்கார். அதே போல தான் என்னுடைய இளமை பருவமும் மிகுந்த நினைவாற்றல் கொண்டதாக தான் இருந்தது. இன்னமும் அப்படி தான் இருக்குது. சின்ன வயசுல இருந்து இன்னை வரைக்கும், ஒரு வயசுல இருந்து நான் என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருந்தேன், எப்படி இருந்தேன் அப்படின்னு எல்லா நினைவுகளுமே இன்னுமே எனக்கு இருக்குது. விளையாட்டுலையும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மிகுந்த ஆர்வம். படிப்பை விட விளையாட்டில் நிறைய பரிசுகள் வாங்கியிருக்கேன். இசை மேலே ஒரு அலாதியான பிரியம் எப்பவும் உண்டு. தியானம் இளமை பருவத்தில் கிடைக்கல, ஆனாலும் இப்போ கிடைச்சி அதனால் நான் நிறைய பயன் பெற்று கொண்டு இருக்கிறேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கும் பகுத்தறிவாளராக தான் இருந்திருக்கேன். யார் எதை சொன்னாலும் நம்ப மாட்டேன், கேட்க மாட்டேன். என்னுடைய அறிவுக்கு எது சரின்னு படுதோ அதை தான் செய்வேன். ஸோ இதுதான் அவருக்கும் எனக்கும் உள்ள ஒத்திசைவாக நான் நினைக்கிறேன். மேலும் அவருடைய மனதில் உண்மைகளை பொறுத்து பல கேள்விகளும் சந்தேகங்களும் எழுந்தன. உலகத்தில் நடைபெறக்கூடிய வேறுபாடுகளும் ஏற்றத்தாழ்வுகளும் அவருக்கு முரண்பாடாக தோன்றியது. இதை பற்றி பல பெரியோர்களிடம் விவாதித்த போதும் அவருடைய கேள்விகளுக்கு சரியான விடையை காண முடியவில்லை. அப்போதான் 1881 ராமகிருஷ்ணரை சந்திக்கிறாரு. ஆரம்பத்தில் அவர் கூறிய கருத்துக்கள் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னாலும் நாளடைவில் அவர் போதித்த போதனைகளும் உருவ வழிபாடு, அருவ வழிபாடு இதெல்லாம் பொறுத்து அவருக்கு புகட்டிய ஞானம் இவருக்கு பக்தி மார்க்கத்திலையும் ஞான மார்க்கத்தையும் ரொம்ப நல்லா புரிந்து கொள்ள முடிந்தது. இப்போ விவேகானந்தருக்கு எப்படி ராமகிருஷ்ணர் கிடைச்சாரோ அதே போல தான் என்னுடைய கேள்விகள் சந்தேகங்கள் அனைத்திற்கும் குருவாக வேதாத்ரி மகரிஷி கிடைச்சார். இப்போ அவருடைய தத்துவங்களை நான் படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் எனக்குள்ளாக இருந்த கேள்விகள் அத்தனைக்கும் பதில் கிடைச்சிது.
1886 ராமகிருஷ்ணர் இறப்புக்கு அப்புறம் துறவு மேற்கொள்கிறாரு. அந்த சமயத்தில் இந்திய மக்களுடைய வாழ்க்கை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கீழானதாகவும், ஆங்கிலேயரிடம் இந்தியா வந்து அடிமைப்பட்டு கிடந்த காலமும். இப்போ டிசம்பர் 24 1892 கன்னியாகுமரி வராரு. அங்கே கடல் நடுவே அமைந்த பாறை மீது 3 நாள் தொடர்ந்து தியானம் இருந்திருக்காரு. அந்த தியானத்தில் இந்தியாவின் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் குறித்து தியானம் செய்ததாக பின்னர் அவருடைய நூலில் குறிப்பிட்டிருக்கார். அவருடைய குரல் வளம் பார்த்தீங்க அப்படின்னா, தங்க குடத்தில் தட்டினால் எழும் கிண்கிணி நாதம் போன்ற இனிமையான குரல் அப்படின்னு சட்டம்பி சுவாமிகள் அவருடைய குரல் வளத்தை பொறுத்து பேசியிருக்கார். 1893 சிக்காகோவில் உலக சமயங்களின் பாராளுமன்றத்தில் அவர் நிகழ்த்திய சொற்பொழிவு உலக புகழ் பெற்றதாகிவிட்டது. அதனுடைய சாரம் என்ன அப்படின்னா, பிற சமய கொள்கைகளை வெறுக்காமல் மதித்தல், அவற்றை எதிர்ப்பு இன்றி ஏற்றுக்கொள்ளுதல் என்ற இரு பண்புகளை உலகுக்கு புகட்டிய மதத்தை சார்ந்தவன் என்று தம்மை அறிமுகப்படுத்துகிறார். கிணற்று தவளை கதையை சொல்லி என் மதம்தான் சிறந்தது என்று பறைசாற்றும் மதவாதிகளுக்கு சாட்டையடை கொடுக்கிறார். வேதங்கள் என்று குறிப்பிடுவது நூல்களை அல்ல, வெவ்வேறு மக்களால் வெவ்வேறு காலங்களில் திரட்டி வைக்கப்பட்ட ஆன்மீக விதிகளின் கருவூலமே வேதங்கள் என்று, வேதம் தோன்றியது காலத்திற்கும் அப்பாற்பட்டது என்று அங்கு குறிப்பிட்டார். மேலும் ஆன்மா அழிவற்றது, நிறைவானது, எல்லையற்றது. மரணம் என்பது ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு இடம்பெயர்தல். கடந்த கால விளைவுகளால் நிகழ்காலம் தீர்மானிக்கப்படுகிறது. காடுகளிலும் மலைகளிலும் வசிக்கும் ரிஷிகளும் சமூகத்தில் ஒரு பிரிவினரிடம் மட்டுமே குழுமியிருந்த ஆன்மீகம் அனைவரிடமும் பரவ வேண்டும் என்று விரும்பினார். அவருடைய பொன்மொழிகளில் சிலவற்றை இங்கு காண்போம்.
கடவுள் இருந்தால் என்றால் அவரை காண வேண்டும். ஆத்மா என்றால் அதை உணர வேண்டும். அப்படி இல்லை என்றால் நம்பிக்கை இல்லாமல் இருக்க வேண்டும். பாசாங்கு போடுவதை விட நாத்திகனாக இருப்பதே மேல். ரெண்டாவது, உலகின் குறைகளை பற்றி பேசாதே. குறை சொல்லி பலவீனப்படுத்தாதே. முடிந்தால் உதவி செய், இல்லையேல் தூற்றாதே. மூணாவது, மனதை உயர்ந்த லட்சியங்களால் நிரப்பு. ஒவ்வொரு நாளின் பகலிலும் இரவிலும் முன்னிறுத்து. அதிலிருந்து நல்ல செயல்கள் விளையும். வாழ்வும் சாவும், நன்மையும் தீமையும், அறிவும் அறியாமையும் ஆகியவற்றின் கலவைதான் மாயா. அந்த மாயைதான் வாழ்க்கை. நீ எல்லையற்ற மகிழ்ச்சியை தேடி அலையலாம். அதில் தீமையும் காண்பாய். தீமையின்றி நன்மை இருக்கும் என்பது சிறுபிள்ளைத்தனம். ஐந்தாவது, உலகில் உள்ள தீமைகளை பற்றியே நாம் வருந்துகிறோம். ஆனால் நம் உள்ளத்தில் எழும் நச்சு எண்ணங்களை பற்றி சிறிதும் கவலை கொள்வதில்லை. உள்ளத்தை ஒழுங்குபடுத்தினால் உலகமே ஒழுங்காகிவிடும். ஆறாவது, சுயநலம், சுயநலமின்மை என்பவற்றை தவிர சாத்தானுக்கும் கடவுளுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. ஏழாவது, எப்போதும் பொறாமையை விலக்குங்கள் அல்லது ஒதுக்குங்கள். நீங்கள் செய்யாத மகத்தான காரியங்களை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். எப்பொழுது? பொறாமையை ஒதுக்கி வைத்தால். எட்டாவது, நமது நாடு வீரர்களை வேண்டி நிற்கிறது. வீரர்களாக திகழுங்கள். ஒன்பதாவது, இளைஞர்களே, தேச முன்னேற்றம் எனும் தேர்ச்சக்கரத்தை கிளப்புவதற்கு உங்கள் தோள்களை கொடுங்கள். பத்தாவது, வலிமையே மகிழ்ச்சிகரமான, நிரந்தரமான, வளமான, அமரத்துவமான வாழ்க்கையாகும்.
11. சுயநலம் என்பதை அறவே தூர எறிந்துவிட்டு வேலை செய்யுங்கள். நீங்கள் என்னை விட 100 மடங்கு சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றார். 12வது, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆவாய். உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்து கொள்ளும்போது நீ வலிமையுடையவன் ஆகிறாய். நான் இப்போது இருக்கும் நிலைமைக்கு நாமே பொறுப்பு. நிறைவாக கடவுளை தேடி என்னும் தலைப்பில் வங்க மொழியில் கவிதைகளை எழுதியுள்ளார். அவற்றை திருமதி சவுந்தரா கைலாசம் என்பவர் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். மீராபாய், கபீர்தாஸ், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் போன்றவர்களின் கவியில் உள்ள ஆழம் இவற்றிலும் உண்டு. எடுத்துக்காட்டாக, அனைத்தும் ஆகி அன்பாகி அமைப்பவன் அவனே, அவன் தாளில் உனதுலம் ஆன்மா உடல் எல்லாம் உடனே தருக என் நண்பா. இவைகள் யாவும் உன் முன்னே இருக்கும் அவனின் வடிவங்கள். இவைகளை விடுத்து வேறெங்கே இறைவனை தேடுகிறாய் நீ? மனதில் வேற்றுமையில்லை. மண்ணுலகதனில் இருக்கின்ற அனைத்தையும் நேசித்திடும் ஒருவன் ஆண்டவனை அவனை தொழுபவனாம். இது போல ரொம்ப ஆழம் செறிந்த கவிதைகளும் எழுதியிருக்காரு. ஸோ எந்த துறையிலையுமே அவர் கால் வைக்காத துறை இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவ்வளவு வீரம் மிக்க, செழிப்பு மிக்க, செறிவு நிறைந்த ஒரு மகானின் பொன்மொழிகளை நாம் அன்றாடம் நினைவு கூர்ந்து நாமும் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி வருவோம் என்று சொல்லி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.